அடடா என்ன அழகு, விஜய்னா விஜய் தான்ப்பா, அவ்வளோ அழகு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்காக பக்காவாக நம்ம விஜய் ரெடி ஆகிட்டாரு. வேஷ்டி ஷர்ட்டில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கிறாரு. நம்ம விஜய்க்கு பொருத்தமாக நம்ம காவேரியும் சாரீ கட்டியிருந்தால் இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நிறையாவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். இங்கே ஒரு பக்கம் இங்கே நர்மதா பெரிய பொண்ணான விஷயத்த நம்ம விஜய் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தாக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. தாத்தா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி இங்கே விஜய் எடுத்த முடிவு, அதாவது நம்ம நர்மதாவுக்கு சீர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவர் முடிவு எடுத்துட்டாரு. இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம்ப்பா, தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு நம்ம விஜய் கிட்ட. ஆனால் நம்ம விஜய் இதை எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. அவர் வந்து நல்லா கிராண்டாக அவர் நல்லா வந்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்லாம் போட்டு வச்சிட்ருக்கிறாரு. இதனால் கண்டிப்பாக நம்ம சாரதா அம்மா சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட போகிறாங்க நம்ம விஜய் பண்ணுற சீரெல்லாம் பார்த்து. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட மொத்த குடும்பமும் அவங்க அப்பாவை தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. அவங்க அப்பா மட்டும் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லாவே வந்து பெரிய ஃபங்க்ஷனாக வந்து நடத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பாவை ரொம்பவே இந்த இடத்துல இங்கே மொத்த குடும்பமே மிஸ் பண்ணுறாங்க. இப்போ குமரன் எல்லாமே பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே குமரனை விட வந்து நம்ம விஜய் வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாரு. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறாரு. இங்கே ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மாவும் வந்தாச்சு. இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே நர்மதாவை கொஞ்சி பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட தம்பியை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. நிறைய என் தம்பி மட்டும் இருந்திருந்தால் இப்படி யாருமே இல்லாமல் விசேஷம் நடந்திருக்குமா, எப்படி ஜாம் ஜாம்னு வந்து விசேஷம் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஒரு மாதிரி எமோஷ்னலாக. இதெல்லாம் கேட்டு இங்கே காவேரியோட குடும்பம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே எப்போதும் போல் நம்ம காவேரி குமரன் அம்மா கிட்ட எந்த அளவுக்கு வந்து குறும்பாக நடந்துக்கிறவாங்களோ அந்த மாதிரி வந்து நல்லாவே பேசி ஜாலியாக இருந்துகிட்ருக்குறாங்க. சீரியஸ்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இங்கே தாத்தா பாட்டிக்கு வந்து தகவல் சொல்லுவாங்க காவேரி குடும்பத்திலேருந்து யாராச்சும் ஒருத்தராச்சும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் இல்லவே இல்லை. இங்கே தாத்தா வந்து பாட்டியுமே அலையா விருந்தாளியாக தான் வந்திருக்கிறாங்க. பரவாயில்ல, தாத்தா பாட்டி வந்து பெரியவங்கன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்க. கூப்பிட்டு தான் வரணுமா, கூப்பிட்டாமே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நின்றுட்டாங்க. உண்மையாகவே தாத்தா பாட்டியோட என்ட்ரி ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே வந்திருக்கிறாங்க. இங்கே சாரதாமாக்கு இங்கே காவேரி யாருக்குமே ஒன்றுமே புரியலை. இங்கே ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கிறாங்களா இல்லை அவங்க பேரனை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. ஆனால் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவை நோக்கி தான் வந்து நம்ம தாத்தா பாட்டியே வராங்க. உடனே பார்த்தீங்கன்னா சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமாவும் கூப்பிட்றாங்க. எங்கள் தாத்தா பாட்டி சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வாங்க வாங்க உள்ளக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்குள்ளே வந்து தாத்தா பாட்டியை கூப்பிட்டு போயிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அந்த இடத்துல குமரனோட அம்மாவும் இருக்கிறாங்க. இங்கே வரவங்கள வான்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியை கூப்பிட்றாங்க. எங்கள் தாத்தா பாட்டி வந்தது பார்த்திங்கன்னா எங்கள் காவேரிக்கு வந்து ஒரு ஷாக்காக தான் இருக்குது. ஏன்னா அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து நம்ம காவேரி பேசணும் கூட நினைக்கல. இப்போ அவங்கள பார்த்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்டன்னாகி தான் நிற்கிறாங்க. வரவங்கள வான்னு சொல்லிட்டு கூட ஒரு வார்த்தை கூப்பிடலாம். இதை எல்லாத்தையுமே குமரனோட அம்மா நோட் பண்ணிவிட்டு இங்கே காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. ஏய், உன் புகுந்த வீட்டு ஆளுங்க தான் வந்திருக்கிறாங்க, உன் குடும்பம், நீ என்ன யாரோ வந்திருக்க மாதிரி நீ வாட்டில் நிற்கிறியே, வரவங்கள வான்னு சொல்லிட்டு கூட ஒரு கூப்பிட மாட்ற, வாயை திறந்து அவங்க நம்ம குடும்பத்தை என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எதுக்கு, நமக்குள்ள ஒரே குடும்பம் தானே, காவேரி கூப்பிடணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாரு. இங்கே முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா காவேரியோட குடும்பம் வந்து இந்த விஷயம், காவேரி விஜய் பிரிஞ்சிருக்க விஷயத்தை பற்றி இங்கே வந்து குமரனோட அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிட்ருக்குறாங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுவாங்க. சும்மாவே வந்து எடக்கு வச்சு ஒரு மாதிரி வந்து மட்டம் தட்டி தான் இங்கே வந்து காவேரி குடும்பத்தை வந்து பேசுவாங்க. அதனால் அவங்க மேலே ரொம்பவே ஒரு பயம்தான். குமரனோட அம்மா அவங்களே வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து இந்த மாதிரி காவேரியோட கயிறு மாற்று ஃபங்க்ஷனுக்கு வந்து ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டா ஞாபகம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே இருக்கிறீங்க, எங்கே காவேரியோட புருஷனை எங்கே விஜயை காணோம், மச்சினிச்சியோட ஃபங்க்ஷன் நடக்குது, அவரை மட்டும் எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரனோட அம்மா வந்து விஜயை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அப்படியே வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. விஷயம் தெரியாமல் வந்து இங்கே குமரனோட அம்மா பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு இங்கே அடுத்தடுத்து வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்ருக்குறாங்க. இங்கே சாரதாம்மா கிட்ட வந்து என்ன எல்லோரும் எப்படி இப்படி இப்படி ஷாக்காகி நிற்கிறீங்க, என்ன தான் நடந்துச்சு, ஏன் எது கேட்டாலும் சொல்ல மாட்டேறீங்க, எங்கே அந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்ருக்குறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை. கரெக்டாக அந்த டைமில் வந்து குமரன் இருந்துக்கிட்டாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நர்மதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. அதை கொடுக்குறாங்க. இங்கே நர்மதா வந்து அதை வாங்காமல் தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. சும்மா வாங்கிக்கோமான்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே நர்மதா வாங்குறாங்க. என்ன நர்மதா தாத்தா பாட்டியெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே நர்மதா இருந்துக்கிட்டு அவங்களுமே ஒரு மாதிரி சேடாகவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதில் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இங்கே சாரதாம்மா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க. நம்ம விஜய் காவேரியை பற்றி கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும் சாரதா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னையா சரியாகும், எதுவுமே சரியாக வேணாம், எனக்கு இதை பற்றி கூட பேச விருப்பம் இல்லை, ஆனால் உங்கள் பேரன் பண்ணுறத வந்து என்னதான் சொல்ல, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா வந்து ரொம்பவே கரெக்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து காவேரி எங்கள் குடும்பத்து பொண்ணு தான், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து அவள் வருவா, அவளுக்காக எப்போதுமே எங்கள் வீடு வந்து காத்திருக்கும். விஜயும் விஜய் காவேரி சந்திச்சதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ இருந்து எதுக்கு விஜய் காவேரி வந்து பார்த்துக்கணும், பேசிக்கணும், கல்யாணமும் பண்ணணும், இது வந்து கடவுள் போட்ட முடிச்சு, கண்டிப்பாக ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு அதெல்லாம் நடக்கவே நடக்காது, எனக்கு வந்து உங்கள் பேரன் மேலே எந்த நம்பிக்கையுமே இப்போ வரையும் இல்லை, என் பொண்ணு மட்டும் அவர் கூட வாழ்ந்தால் கண்டிப்பாக அவளுக்கு நிம்மதியே இருக்காது, ஒரு பக்கம் அவர் இப்படி குடிச்சுப்புட்டு இப்படிலாம் வந்து அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து வீட்டில் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வந்தால் அவள் என்ன பண்ண போகிறா, என்ன கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் என் மனசு அப்படியே வந்து அப்படி பதறிட்டுருக்கு அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சாரதாம்மாவுக்கு புரிகிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறாரு. நீ என்ன வேணால் நினச்சிக்கோ சாரதா, ஆனால் கண்டிப்பாக விஜய்க்கு காவேரி தான், காவேரிக்கு விஜய் தான். இப்போதைக்கு அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு இருக்குது, அது வந்து நிரந்தரம் கிடையவே கிடையாது. நீயும் அதை ஒரு நாள் புரிஞ்சுக்குவ, என் பேரன் எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே புரியும் சாரதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சாரி நம்ம தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு நீங்கள் ஃபங்க்ஷன் வரைக்கும் இருந்துட்டு தான் போகணும், நீங்கள் உடனேலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தாத்தா பாட்டியை வந்து இருக்க வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கிளம்பி நல்லா வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டு வந்து இங்கே மாமா மாமிகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம விஜயோட கெட்டப்பை பார்த்து இங்கே மாமா மாமிக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குது. என்னப்பா அம்பி இப்படிலாம் கிளம்பியிருக்கு, எங்கே எதுவும் ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே விஜய் இருந்துக்கிட்டு எப்படி மாமன் கெட்டப் நல்லா இருக்கா, தாய் மாமன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கேயும் ஒன்றுமே உங்களுக்கு ரொம்பவே புரியலை. சும்மாவே வந்து நம்ம விஜய் பூமர் அங்கிள் அந்த மாதிரிலாம் வந்து கிண்டல் பண்ணுவார்ல, அதை வச்சு இங்கே மாமிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாமா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜய் வந்து இவங்களை ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. ஃபங்க்ஷனில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நம்ம காவேரி சேடாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு விஜயை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே திங்க் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து சொன்ன மாதிரியே இங்கே வந்து இங்கே ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்கெலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே எப்படி சொல்ல சீர்வரிசையோடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இங்கே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு போட்டு ரொம்பவே அழகாக வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுமே பார்த்திங்கன்னா மேளம் தாளத்தோடு வராங்க சீர்கொண்டு. என்னடா சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம காவேரி வந்து இப்படி எட்டி பார்க்குறாங்க. இங்கே வந்து மேளதாளத்தோடு நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசையோட டான்ஸ் ஆடிக்கிட்டு வராரு. இதை பார்த்து நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் இங்கே காவேரி மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. காவேரி இதெல்லாம் வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. விஜய்க்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது, ஏன்னா இவங்க சொல்லவும் இல்லை, அந்த மாதிரி தான் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க.
விஜயை ரொம்பவே நம்ம காவேரி வந்து மிஸ் பண்ணாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயை வந்து காவேரி குடும்பம் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா குமரனோட அம்மாவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து எதுனாலும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக தான் இருக்க போகிறாங்க. ஆனால் நம்ம விஜய் பண்ணுற சீர்வரிசையெல்லாம் பார்த்துட்டு அங்கே உள்ளவங்க, இங்கே சொந்தக்காரங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவே பெருமையாக பேச போகிறாங்க. இதெல்லாம் கேட்டு இங்கே காவேரி இன்னுமே பார்த்திங்கன்னா விஜய் மேலே இருக்கிற காதல் வந்து அதிகரிக்க தான் போகுது. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் வரப்போகுது. ஆனால் எப்படியும் நெக்ஸ்ட் வீக் தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே தரமாக இருக்க போகுது. ஏன்னா இன்றைக்கான எபிசோடு இதோடையே முடிச்சுட்டாங்க. அடுத்த வாரம் தான் நம்ம நர்மதாவோட ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது. ரொம்பவே ஒரு எக்ஸ்பெக்டோடு வந்து இருக்கும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.